Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் வசூலில் முதல் ஐந்து இடத்தை பிடித்த சூப்பர் ஹிட் படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் வெளிவந்த படங்களில் பல படங்கள் நூறு நாட்களுக்கு மேலே ஓடியிருக்கின்றன. ஆனால் ஏபிசி ஆகிய மூன்று சென்டர்களிலும் வசூலில் சாதனை புரிந்து முதல் ஐந்து இடத்தை பிடித்த படங்களை பற்றி தான் இப்பொழுது இந்த வீடியோவில் வரிசையாக பார்க்க போகிறோம். முதல் இடத்தை பிடிக்கும் படம் மாட்டுக்கார வேலன். எம்ஜிஆர் ஜெயலலிதா நடித்த படம். ப நீலகண்டன் இயக்கிய படம். இந்த படம் நூற்றி எண்பத்தி ஒரு நாட்கள் வரை ஓடி பல இடங்களிலும் நல்ல வசூல் சாதனை படைத்தது. நிறைய இடங்களிலும் நன்றாக ஓடி வசூல் சாதனை புரிந்தது. ஏபிசி ஆகிய மூன்று சென்டர்களிலும் நல்ல வசூல் பெற்றது. இந்த படம் முதல் இடத்தை பிடிக்கிறது. அடுத்து இரண்டாம் இடத்தை பிடிக்கும் படம் எங்கள் தங்கம். எம்ஜிஆர் ஜெயலலிதா நடித்த படம். கிருஷ்ணன் பஞ்சு இயக்கிய படம். இந்த படம் நூற்றி இருபது நாட்கள் வரை ஓடியது. பல இடங்களிலும் நன்றாக ஓடி நல்ல வசூல் பெற்றது. ஏபிசி ஆகிய மூன்று சென்டர்களிலும் நல்ல வசூல் பெற்றது. இந்த படம் இரண்டாவது இடத்தை பிடிக்கிறது. மூன்றாம் இடத்தை பிடிக்கும் படம் சொர்க்கம். சிவாஜி கே ஆர் விஜயா நடித்த படம். டி ஆர் ராமண்ணா இயக்கிய படம். இந்த படம் நூற்றி பனிரெண்டு நாட்கள் வரை ஓடியது. ஆனால் பல இடங்களிலும் நன்றாக ஓடி நல்லா வசூல் பெற்றது. சிவாஜி படங்களில் சொர்க்கம், ஏபிசி ஆகிய மூன்று சென்டர்களிலும் நன்றாகவே ஓடியது. இந்த படம் மூன்றாம் இடத்தை பிடிக்கிறது. அடுத்து நான்காம் இடத்தை பிடிக்கும் படம் என் அண்ணன். எம்ஜிஆர் ஜெயலலிதா நடித்த படம். ப நீலகண்டன் இயக்கிய படம். இந்த படம் நூற்றி பன்னிரெண்டு நாட்கள் வரை ஓடியது. பல இடங்களிலும் நன்றாக ஓடி நல்ல வசூல் பெற்றது. ஏபிசி ஆகிய மூன்று சென்டர்களிலும் மிக நன்றாக ஓடியது. இந்த படம் நான்காம் இடத்தை பிடிக்கிறது. அடுத்து ஐந்தாம் இடத்தை பிடிக்கும் படம் எங்கிருந்தோ வந்தால். சிவாஜி ஜெயலலிதா நடித்த படம். ஏ சி திருலோகச்சந்தர் இயக்கிய படம். இந்த படம் நூற்றி ஐந்து நாட்கள் வரை ஓடியது. ஏபிசி ஆகிய மூன்று சென்டர்களிலும் நன்றாகவே ஓடி நல்ல வசூல் செய்தது. இந்த படம் ஐந்தாம் இடத்தை பிடிக்கிறது. இவை போக வியட்நாம் வீடு, வீட்டுக்கு வீடு, ராமன் எத்தனை ராமனடி, காவிய தலைவி ஆகிய படங்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் வெளிவந்து நூறு நாட்கள் ஓடிய படங்களாக அமைகிறது. சரிவர்ஸ், இந்த கன்னடத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கன்னடம் சந்திக்கிறேன். நன்றி.